காளான் சிக்ஸ்டி ஃபைவ், அதாவது மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ், ஹோட்டல் சுவையில் மொறுமொறுப்பாக வீட்டிலேயே செய்வதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் செய்முறை இதோ. தேவையான பொருட்கள். முக்கிய பொருட்கள்: காளான் பட்டன் மஷ்ரூம் இருநூறு கிராம், நன்கு கழுவி பாதியாக நறுக்கியது. எண்ணெய் பொரிப்பதற்கு தேவையான அளவு. மாவு மற்றும் மசாலாக்கள். கடலை மாவு மூன்று மேஜை கரண்டி, சோள மாவு கார்ன்ஃப்ளவர் இரண்டு மேஜை கரண்டி, அரிசி மாவு ஒரு மேஜை கரண்டி மொறுமொறுப்பிற்கு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு தேக்கரண்டி, மிளகாய்த்தூள் ஒன்று முதல் இரண்டு தேக்கரண்டி காரத்திற்கு ஏற்ப, கரம் மசாலா அரை தேக்கரண்டி, மிளகுத்தூள் அரை தேக்கரண்டி, எலுமிச்சை சாறு ஒரு தேக்கரண்டி, உப்பு தேவையான அளவு, கறிவேப்பிலை மற்றும் பச்சை மிளகாய் தாளிக்க மற்றும் அலங்கரிக்க. செய்முறை விளக்கம். காளான் சுத்தம் செய்தல். காளானை நன்றாக கழுவி ஈரப்பதம் இல்லாமல் ஒரு துணியால் துடைத்துவிட்டு பெரிய துண்டுகளாக நறுக்கி வைத்துக் கொள்ளவும். மசாலா தயாரித்தல். ஒரு பாத்திரத்தில் கடலை மாவு, சோள மாவு, அரிசி மாவு, இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், உப்பு மற்றும் எலுமிச்சை சாறு ஆகியவற்றை சேர்க்கவும். கலத்தல். மிக குறைந்த அளவு தண்ணீர் தெளித்து கெட்டியான பேஸ்ட் போல பிசையவும். காளானில் ஏற்கனவே நீர்ச்சத்து இருப்பதால் அதிக தண்ணீர் சேர்க்க வேண்டாம். ஊற வைத்தல். நறுக்கிய காளான்களை இந்த மசாலாவில் சேர்த்து மென்மையாக பிரட்டவும். மசாலா காளானின் எல்லா பக்கங்களிலும் படிய வேண்டும். இதை பத்து பதினைந்து நிமிடம் அப்படியே வைக்கவும். பொரித்தல். வாணலியில் எண்ணெயை சூடாக்கி தீயை மிதமாக வைக்கவும். மசாலாவில் ஊறிய காளான்களை ஒவ்வொன்றாக போட்டு பொன்னிறமாகவும் மொறுமொறுப்பாகவும் வரும் வரை பொரித்தெடுக்கவும். தாளிப்பு. கடைசியாக அதே எண்ணெயை சிறிது பயன்படுத்தி பச்சை மிளகாய் மற்றும் கறிவேப்பிலையை வதக்கி பொரித்த காளான் மீது தூவினால் மணம் தூக்கலாக இருக்கும். சில குறிப்புகள். காளான் போட்ட பிறகு தண்ணீர் விட ஆரம்பிக்கும். அதனால் பொரிப்பதற்குச் சற்று முன்பே மசாலாவை கலப்பது நல்லது. உங்களுக்கு நல்ல சிவப்பு நிறம் வேண்டுமென்றால் சிறிதளவு காஷ்மீரி மிளகாய் தூள் அல்லது இயற்கை உணவு வண்ணம் சேர்த்துக் கொள்ளலாம். இதனுடன் தொட்டுக்கொள்ள காரமான புதினா சட்னி அல்லது டொமேட்டோ கெச்சப் நன்றாக இருக்கும்.